அன்பே சிவம், அதுவே நலம். மங்களம் பொங்கிடும் ஐங்கரன் செங்கழல் அங்கமெல்லாம் தங்கிட அவையோரே வணக்கம். நர்த்தன விநாயகரே போற்றி, நர்த்தன விநாயகரை போற்றி, காலை நாமகளை நாவினிலே ஏற்றி, திருஞான சம்பந்தரின் அற்புதங்கள் பாதா பிற சங்கமாய் வர காப்பாய். திருஞான சம்பந்தரின் அற்புதங்கள் பாதா பிற சங்கமாய் வர காப்பாய். அன்பு ஓங்க, அறநெறி தாங்க, இன்முகம் பொங்க, இனியவை தங்க, என் கதாபிரசங்கம் கேட்க வாங்க. சைவம் தமிழ் வாழ வைக்கும் ஐயா அம்மா நடுவர்களே, சைவம் தமிழ் வாழ வைக்கும் ஐயா அம்மா நடுவர்களே, தெய்வத்தின் நாமத்தாலே சேவைகள் செய்யும் உங்களை கைகூப்பி வணங்கி நல்ல வணக்கம் சொல்வேன். தெய்வத்தின் நாமத்தாலே சேவைகள் செய்யும் உங்களை கைகூப்பி வணங்கி நல்ல வணக்கம் சொல்வேன். ஞான குழந்தை என்றால் மூன்று வயதில் தேவாரம் பாடிய குழந்தை என்றால், பராசக்தி பாலூட்டிய குழந்தை என்றால் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரே நினைவுக்கு வருவார். ஆளுடைய பிள்ளை அவர் அற்புதங்கள் கொள்ளை, ஆளுடைய பிள்ளை அவர் அற்புதங்கள் கொள்ளை. சிவபாத விருதையர்க்கும் பகவதி அம்மையார்க்கும், சிவபாத விருதையர்க்கும் பகவதி அம்மையார்க்கும் சீர்காழி தோணியப்பர் திருவருளால் பிறந்த மகன். ஆளுடைய பிள்ளை அவர் அற்புதங்கள் கொள்ளை. ஒரு நாள் சிவபாத விருதையர் தோணியப்பர் ஆலயத்திற்கு செல்ல நானும் வரப்போகிறேன் என்று அடம்பிடித்து மூன்று வயதான திருஞான சம்பந்தரும் செல்கிறார். நீங்களும் சின்ன வயதில் அப்படித்தானே, நானும் அப்படித்தான். அங்கு ஒரு அற்புதம் நிகழ்கிறது. அப்பா குளம் மூழ்கி நீராட அப்பா அம்மா செலுத ஞான சம்பந்தர்.
அப்பா அம்மா சிவனுமையாள் அங்கு வந்து பாலூட்டி ஞானம் கொடுக்க. அப்பா அம்மா சிவனுமையாள் அங்கு வந்து பாலூட்டி ஞானம் கொடுக்க. மூன்று வயதிலேயே ஞானம் பெற்ற திருஞான சம்பந்தர் தோடுடைய செவியன் விடையேறியோன் தேவாரம் பாடி தந்திகை மெய்சிலிர்க்க வைத்தார். அன்று முதல் செல்லும் ஆலயங்கள் எல்லாம் செந்தமிழ் தேவாரங்கள் பாடி அற்புதங்கள் நிகழ்த்தத் தொடங்கினார். பொற்சாலம் பெற்றதும் பொற்காசு பெற்றதும் பொற்கிளி பெற்றதும் அற்புதமே அற்புதம். பைந்தமிழ் பாடல் பாடி தந்தைக்காக பொற்கிளியும் செந்தமிழ் பாடல் பாடி பொற்சாலம் பெற்றவரா. அருந்தமிழ் பா பாட திருவீழி நிழலைசன் பொற்காசு கொடுக்க மக்கள் பசி தீர்த்த நேசன். அருந்தமிழ் பா பாட திருவீழி நிழலைசன் பொற்காசு கொடுக்க மக்கள் பசி தீர்த்த நேசன். இன்னும் ஒரு அற்புதம். பாண்டிய நாட்டிலே சமணம் தழைத்தோங்கியது. பாண்டியனும் தோங்கினான். மங்கையர்க்கரசியார் மனவேதனைப்பட்டார். திருஞான சம்பந்தர் அங்கு வருகிறார். சமணர்கள் திருஞான சம்பந்தருக்கு இட்ட தீ பாண்டியனுக்கு வெப்பு நோயாக திரும்புகிறது. அங்கும் ஒரு அற்புதம் நிகழ்கிறது. பாண்டியனின் வெப்பு நோய் அகல்கிறது. திருநேற்ற பதிகம் பாடி பாண்டியனின் வெப்பு நோயை தீர்த்துமே மதுரையிலே சைவம் ஓங்க செய்தவராம். அனல்வாதம் புனல் வாதம் ஆயிரம் ஆயிரம் சமணர்களின் மனமார மகிமை காட்டி மூர்த்தி அருள் பெற்றவராம். பாண்டிய நாட்டிலே சைவம் தழைத்தோங்கியது. இன்னும் ஒரு அற்புதம் சொல்கிறேன் கேளுங்கள். ஓடத்திற்கு ஓடக்காரன் இல்லாமலே ஓடித் திரியும் வெள்ளத்திற்கு மத்தியிலே கரை சேர முடியுமா? பாலை நிலத்தை பசுமை நிலமாக மாற்ற முடியுமா? முள்ளியாற்றில் வெள்ளம் பாய முடியவில்லை எல்லை தாண்ட எல்லாம் வல்ல இறை பாடி எல்லை வந்தாராம். பள்ளி நனியில் பாலை நிலங்கள் பசுமை பெற்றோங்க நல்ல செல்வம் விளையும் நிலைமை மாற உள்ளம் பாடியதாம். செல்வம் விளையும் நிலைமை மாற உள்ளம் பாடியதாம்.
தனது பாடல் வலிமையால் எல்லாவற்றையும் மாற்றிக் காட்டினார். திருச்செங்கோட்டு அற்புதமும் மயிலாப்பூரில் நடந்த மகிமையும் திருவாசியில் நடந்த திருவருள் காரியமும் பக்திக்கு உச்சக்கட்டம். திருச்செங்கோட்டு மலை மேலுள்ள இறைவனை பாடி தீராத விஷக்காய்ச்சல் தீர்த்து வைத்தவர். மயிலாப்பூரில் பூம்பாவையை பெண்ணாக்கினார். மயிலாப்பூரில் பூம்பாவையை பெண்ணாக்கினார். மழவன் மகள் தீராவளிப்பை போக்கி காட்டினார். மழவன் மகள் தீராவளிப்பை போக்கி காட்டினார். திருச்செங்கோட்டு மலை மேலுள்ள இறைவனை பாடி தீராத விஷக்காய்ச்சல் தீர்த்து வைத்தவர். தோடுடைய செவியன் முதல் காதலாகி கசிந்து வரை திருஞான சம்பந்தரின் அற்புதங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். பதினாறு வயது வரை வாழ்ந்தவர். கிட்டத்தட்ட இருநூற்றி இருபது ஊர்களுக்கு கால்நடையாக சென்று சைவமும் தமிழும் வளர்த்தவர். அற்புதங்களுக்கெல்லாம் அற்புதமாய் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. திருஞான சம்பந்தர் பதினாறு வயதில் திருமணம் நிகழ்ந்தது. சொந்தங்கள் கூடி திருவாய காதலாகி கசிந்தென்று தேவாரம் பாடியே முத்தி நலம் பெற்றார். தேவாரம் பாடியே முத்தி நலம் பெற்றார். மூன்று வயதில் ஞானம் பெற்று பதினாறு வயதில் இறைவனோடு கலந்த திருஞான சம்பந்தரை போற்றுவோம். அவர் காட்டிய பாதையில் நன்னறி ஏற்றுவோம். அவர் புகழ் சாற்றுவோம். திருஞான சம்பந்தர்க்கு மங்களமா மங்களம். திருவருளே அற்புதங்கள் மங்களமா மங்களம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.